بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை மறுமை நாளில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத அந்த மஹ்ஷர் பெருவெளியில் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக ஷஃபாஅத்து செய்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடி உயரிய சுவன பாக்கியத்தை பெற்றுத் தருவதற்கு நபிகளார் அவர்கள் ஷஃபாஅத்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு நாள் பொழுது தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், மஸ்ஜிதில் ஐந்து நேரம் தொழுகைக்காக அசான் சொல்லப்பட்டவுடன் யார் ஒருவர் அசானுடைய துஆவை ஓதிக்கொள்கின்றாரோ அவருக்காக ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி, நாளை மர்மை நாளில் அவருக்கு நான் ஷஃபாஅத்தி செய்து சுவன பாக்கியத்தை பெற்றுக் கொடுப்பது என் மீது கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறார்கள். அசானுடைய துஆ என்பது நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் மனனமாக நாம் மனப்பாடமாக்கி வைத்திருப்பதைப் போல பாங்கு அசான் சொல்லப்படுகிற போது அதனை நாங்கள் காதால் செவிமடுத்து முஅஸ்ஸின் அசான் சொல்லுவதைப் போல நாங்களும் பதில் உரைக்க வேண்டும். அதற்கு பிறகு அசான் முடிந்ததற்கு பிறகு ஸலவாத்து சொல்லி அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد. இது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட துஆ. இதற்கு ஒரு அழகிய வரலாற்று சம்பவத்தை நாங்கள் இஸ்லாத்திலே நாங்கள் படித்திருக்கின்றோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம். மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹு தஆலா சொற்ப மக்களை தவிர பெரும்பான்மையான மக்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நபிகளார் அவர்களுக்கு மாத்திரமே உயரிய அந்த மகாமன் மஹமூத் என்ற இடத்தை அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தஆலா அந்த மகாமன் மஹமூத் என்ற அந்த உயரிய ஸ்தானத்தை நபிகளாருக்கு கொடுத்த போது நபிகளார் அவர்கள் இந்த பூமியில் எந்த மனிதனாலும் அல்லாஹுவை பாராட்ட முடியாத அளவுக்கு அல்லாஹுவை புகழ்வார்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவார்கள். ஆனாலும் நபி அவர்கள் சொல்லுவார்கள், சொற்பமான மக்கள் உன்னுடைய மன்னிப்பை பெறுவதற்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தெரியுமா, உலகத்தில் அசான் சொல்லியதற்கு பிறகு அந்த அசானுடைய துஆவில் வபஅதுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தா, இறைவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ வாக்களித்திருக்கின்ற அந்த மகாமன் மஹ்மூத் என்ற உயரிய ஸ்தானத்தை நீ கொடுப்பாயாக என்று இவர்களெல்லாம் உன்னிடத்தில் அசானுடைய துஆவிலே கேட்டிருக்கிறார்கள், இவர்களையும் நீ மன்னிப்பாயாக என்று நாங்கள் ஓதிய அசானுடைய துஆவை காரணம் ஆதாரமாக காட்டி எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமை நாளிலே மன்றாட காத்திருக்கிறார்கள். அதனால் தான் சொன்னார்கள், அசான் சொல்லியதற்கு பிறகு பாங்குடைய துஆவை ஓதிக்கொள்ளுங்கள், என்னுடைய ஷஃபாஅத் நாளை மறுமையில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று கூறியதாக சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அசானும் அசானுடைய துஆவும் நாளை மறுமையில் சுவனபாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அசானுடைய துஆவை முறையாக பாடமாக்கி கொள்ளுவோம். அந்த துஆவை ஓதி அல்லாஹுடைய உயரிய ஜன்னத்திற்கு தகுதியுள்ள மக்களாக நாம் அனைவரும் எம்மை மாற்றிக் கொள்வோமாக. எல்லாம் வல்ல ரஹ்மான் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கு கிருபை செய்வானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.